லைசன்ஸ் இருக்கானு எனக்கு முதல்ல.
என்ன கதை இது? வந்து சப்ஸ்கிரைபர் அண்ணா இவ கோணேஸ்வரம் மேலே அந்த கை கியர் இருக்குதானே, எங்களோட வேனுக்கு போடுறதான் கொஞ்சம் கஷ்டம். வணக்கம் வணக்கம். இங்கால அந்த ஏக்கப்னு சொல்லி பெரிய ஹோட்டல் உண்டு. ஸோ
பழைய இரும்பு சாமான்.
பெரிய கிங் சைஸ் பெட் இருக்குது. இங்கால ஒரு சிங்கிள் பெட்.
லாங் ஸ்டேக்கு எடுக்கிறவங்களுக்கு மேக்ஸிமம் 2-3 டேஸ் எடுக்கிறவங்களுக்கு இன்னும் டிஸ்கவுண்ட் வந்து கொடுப்போம்.
ஹோட்டலில் பார்த்த உடனே எங்கேயாவது நாங்கள் பயணம் செய்யணும் போல இருக்குது. இதெல்லாம் பாருங்க, அந்த பூவெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. ட்ரிங்கோ ஸ்டார் ஹோட்டல் தான். இதில் வேண்டிய தொடர்பு இலக்கம் எல்லாமே போட்டிருக்கணும். பேர்த்தில் இருக்கணும், ஆஸ்திரேலியாவில் பேர்த்துன்ற ஒரு இடம் இருக்குது தானே. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் குறிப்பாக வந்துட்டு இலங்கையில் இருக்கிற எல்லா சுற்றுலாத்தலங்களுக்கும் தொடர்ச்சியாக பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆட்டோவில் 35-36 நாட்கள் வந்துட்டு இலங்கையில் இருக்கிற முக்கியமான சுற்றுலாத்தலங்களுக்கு பயணம் செய்து நாங்கள். இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா பின்னுக்கு இருக்கிற இந்த வேனை வந்து வீடு மாதிரி மாற்றி கட்டில், மேசை, அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மேலே சோலார் பேனல் பூட்டி கீழே லொரி பேட்டரி வச்சு பவர் சோர்ஸ், அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி டேங்கெல்லாம் பொருத்தி நாங்கள் இந்த வேனில் கிட்டத்தட்ட 120 நாட்கள் இலங்கையை சுற்றி பயணம் செய்ய போகிறோம். அந்த வகையில் நாங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக திருகோணமலையில் இருக்கிறோம். இதுக்கு முதல் காணொளி பார்த்துட்டு இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தொடர்ச்சி மாதிரி இருக்கும். ஏனென்றால் ஒரு நாளைக்கு 2 காணொலிகள் போடுறோம். இப்போ இரவுல இருந்துட்டு நாளைக்கு மதியம் 10-11 மணி வரைக்கும் நடக்கிறத வந்துட்டு விடிய காலமாக நீங்கள் ஒரு மணிக்குள்ளே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கு பிறகு நடக்கிறத இரவுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ நடக்கிற எல்லா விஷயத்தையுமே உங்களுக்கு காணொலியில் தாரதுக்கு காரணம் என்னென்னா எந்தவித ஒளிவு மறைவும் இல்லாமல் நடக்கிற விஷயங்களை அப்படியே காட்டுறோம். இடைக்க போலீஸ் மறைச்சா நாங்கள் வந்துட்டு போலீஸ் மறைச்சா என்னென்ன டாக்குமெண்ட் கேட்கணும். ஏனெண்டா வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படி காட்டுறதுக்கான ரீசன் என்னென்னா இப்போவும் வந்து புலம்பெயர் தேசங்களில் யுத்த காலங்களில் மக்கள் வந்து அங்கே போயிட்டு இப்போவும் நாட்டில் வந்துட்டு திருப்ப வாரத்துக்கு ஒரு அச்ச உணர்வு ஒன்று இருக்குது. இது எப்போ எங்களுக்கு தெரியும்னு சொன்னால் போன வருஷம் ஆட்டோ பயணத்தில் போயிட்டு வந்த அப்புறம் எக்கச்சக்கமான ஆட்கள் எங்களை நேரடியாக தொடர்பு கொண்டு கணக்கு விஷயங்கள் எல்லாம் கதைச்சவ. ஸோ அதுக்காக தான் நாங்கள் அப்படி நேரடியாக எல்லா காணொலிகள்லேயும் எல்லா விஷயத்தையுமே ஒளிவு மறை பண்ணி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறோம். ஸோ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் திருகோணமலைக்கு வந்துட்டு திருகோணமலையில் இருக்கிற கோணேஸ்வரன் கோயில், தமிழ் ப்ரோஸ் அந்த கடை ஓப்பனிங், அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா டவுனில் இருக்குன்னு தானே ஒரு பீச் உண்டு, டச் பேயில் இருக்கிற அந்த பீச், அதில் எல்லாம் குளிச்சுட்டு நாங்கள் வந்துட்டு அலெக்ஸ் தோட்டத்துக்கு போயிட்டு கடைசியாக வந்துட்டு சதீசன் சொல்லி ஸ்வீடன்ல ஒரு அண்ணா இருக்கிறார். அவர்கிட்ட வீட்டுக்கு முன்னுக்கு தான் நாங்கள் நிற்கிறோம். என்ன காரணத்துக்காக நாங்கள் வந்துட்டு வேன் லைஃப்னு சொல்லி போட்டு இப்படி நிற்கிறோம்னு சொன்னால் உடுப்புகள் எல்லாம் தேங்கிட்டு நாங்கள் இப்போ பயணம் செய்து இன்றைக்கு 16வது நாளில் உங்களோட கதைச்சு கொண்டிருக்கிறேன். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உடுப்பு எல்லாமே துவைச்சு போடணும். என்னுடைய நண்பர்கள் எல்லாருமே அவன் உடுப்பு எல்லாமே துவைச்சு போட்டுட்டேன். இங்கால அப்படியே இரவு சாப்பாடுமே கிட்டத்தட்ட முடிஞ்சுது. ஸோ நான் இன்னும் சாப்பிடல, அடுத்ததாக போயிட்டு உடுப்பெல்லாம் துவைச்சிட்டு சாப்பிட போகிறோம். இன்றைக்கு வந்துட்டு என்ன சாப்பாடு லெக்ஸ்டின் அண்ணா?
இது பான் வாழைப்பழம்,
பானும் வாழைப்பழமும் என்ன
மணி வாழைப்பழம், கதலி வாழைப்பழம் பானமாகவும் சாப்பிடுவோம்.
கதலி வாழைப்பழமும் பானும். ஸோ ஆறுதலாக சாப்பிட்லாம். எல்லாருமே உடுப்புகள் எல்லாமே துவைச்சிட்டினோம். இரவுக்கு போடுறதுக்கு ஒரு ஷோர்ட்ஸும் ஒரு ஆம்கட்டையும் வச்சுக்கொள்கிறேன். இது இன்றைக்கு பீச்சில் போட்டது. இது கொஞ்சம் ஈரமாயிட்டா இப்போ துவைக்கல ஈரமானா எப்படி ஈரமாகும் தானே, அப்போ அதுக்காக அப்படியே இதையும் கடைசியாக துவைப்போம். டவல்ல இருந்து எல்லாமே துவைச்சு போட போகிறோம். அங்கே தான் துவைச்சு போட்டிருக்கிறோம். அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு. மற்றது நீங்களுமே வந்துட்டு இது ஒயிட் ஹவுஸ்ன்னு சொல்லி ஒரு ரெசார்ட் மாதிரி வச்சிருக்கேன். ரெசார்ட்னு சொல்லலாம், இங்கே ஹோட்டல் மாதிரியும் இருக்குது. மேலே 5 ரூம், கீழே 4 ரூம். வீடாக வந்தாலுமே நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்பு இலக்கம் கீழே போடுறேன். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா குடும்பமாக கூட தங்கலாம். இங்கே கிச்சன் எல்லாமே இருக்குது. இது முதல் காணொலியில் வடிவாக தெளிவாக உள்ளுக்கு ரூம்ஸ் எல்லாமே காட்டியிருக்கிறேன். ஸோ வேனை இதில் பார்க் பண்ணியிருக்கிறேன். நண்பர்கள் எல்லாருமே வந்துட்டு உடுப்புகள் எல்லாமே துவைச்சு போட்டுட்டேன். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா துவைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி பெரிய பக்கெட் இருக்குது. நாங்கள் அன்னண்டைக்கே துவைக்கிறோம். பொதுவாக வந்துட்டு இப்போ பெட்ரோல் ஷெட்டில் டைம் கிடைக்க அண்டைக்கு போட்ட உடுப்புகள் எல்லாமே துவைப்போம். பல்லாட்டிக்கு ஒரு ஆறில் குளிக்க உடனே அதிலேயே துவைக்கிறாங்க. துவைச்சாலும் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அரைகுறையாக காஞ்ச உடுப்புகள் எல்லாம் நாங்கள் ஒரு சின்ன ஒரு பக்கெட் ஒன்று இருக்குது, அதுக்குள்ளேயே போட்டுருவோம். அப்போ போட்ட உடனே அது நாங்கள் பயணம் செய்து வீடியோக்கள் எடுத்துட்டு அதை வந்து எடிட் பண்ணிட்டு நாங்கள் வந்துட்டு படுக்கைக்க இரவாயிரும். அப்புறம் அடுத்த நாள் விடிய காலமாக வீடியோ எடுக்க வலிக்கிட்டுறோம். அதால் வந்துட்டு அது அந்த ஒரு அந்த வெப்பம் அதுகள் எல்லாமே தான் ஒரு சின்ன ஒரு மனம் மாதிரி ஒன்று வரும், துர்நாற்றம் வீசுகிற மாதிரி. அதால் வந்துட்டு நாங்கள் என்னண்டா இப்படி எப்பயாவது கிடைக்கல சந்தர்ப்பம் கிடைக்க எல்லா உடுப்பையுமே ஒரேடியாக துவைச்சு போட்டுருவோம். ஸோ அந்த வகையில் உடுப்பு துவைச்சு கொண்டு தான் இருக்கிறேன். ஸோ உடுப்பெல்லாம் துவைச்சு முடிச்சுட்டு தான் சாப்பிடணும். இதுக்கு முன்னம் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிட்டு தான் இப்போ வந்து உடுப்பு துவைக்கிறோம். இப்படி தான் எங்களோட நாட்கள் போய் கொண்டிருக்கு. ஒரு ஆள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார் என்னென்னா, பிக் பாஸ்ல போகிற மாதிரி உங்களோட இதுகள் இருக்குன்னு சொல்லி. என்ன காரணம்னா நாங்கள் எல்லாத்தையுமே வீடியோக்களில் காட்டுறதால தான். ஸோ இப்போ உடுப்பு துவைக்கணும். உடுப்பு துவைச்சிட்டு எல்லாமே இதுக்கெல்லாம் இருக்கு. உடுப்பெல்லாம் துவைச்சிட்டு காய போடுறதுக்கு இடம் இல்லை. ஸோ காய போடுறதுக்கு கொடி எங்களோட வேனுக்குள்ளேயே இருக்கு. அந்த கொடியை எடுத்து கட்டிட்டு காய போட்டோம்னா நாளைக்கு காஞ்சிடும். காஞ்சிட்டேன்டா ஓகே. ஸோ இவ்வளோதான் நடக்குது. உடுப்பெல்லாம் துவைச்சிட்டு வந்து நான் உங்களோட காய்ச்சி கொள்கிறேன் சாப்பிடக்க. இப்போ உடுப்பெல்லாம் துவைச்சாச்சு. என்னை அலம்பிட்டு அப்படி புழிஞ்சிட்டு இதில் போட்டோம்னா சரி. புதுசாக கட்டினது இப்போ கொடி இந்த ஃபுல் மட்டை கொடியெல்லாம் ஃபுல்லாகிட்டு நாளைக்கு விடிய காஞ்சிரும். காஞ்சிட்டுண்டா ஓகே. ஒரு கிழமைக்கு தாக்கு பிடிக்கும் அந்த அளவுக்கு உடுப்பு இருக்குது.
சரி, ஓகே. இப்போ இவ்வளோ உடுப்பையும் அப்படியே துவைச்சி அலம்பி காய போட்டாச்சு. இனி போயிட்டு குளிக்க வேணும். குளிச்சுட்டு படுத்தோம்னா சரி. நேரம் 11:45 கிட்ட வந்துட்டுது. காலை வணக்கம் மக்களே. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 17வது நாள் காலமை, 17ன்னு தான் சொல்கிறேனோ, 17வது நாள் காலமை. நாங்கள் எழும்பி வேன் எல்லாமே உள்ளுக்கு வளமை மாதிரி தூசெல்லாம் தட்டி எல்லா டஸ்ட் எல்லாம் இதாண்டி வேன் எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம். வளமையாக க்ளீன் பண்ணுறதை விட எல்லா பொருட்களுமே முழுமையாக வெளியே எடுத்து வச்சுட்டு நாங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்ததாக வேனை வந்துட்டு கழுவ போகிறோம். ஸோ அடுத்தது எங்களுடைய நண்பர் ஒரு ஆளும் வர்றார். ஸோ ஏர்ன்றதை அப்படியே தொடர்ச்சியாக பாருங்கள், உங்களுக்கு தெரியும். வந்த உடனே நாங்கள் ஒரு முக்கியமான இடத்துக்கு இன்றைக்கு நாங்கள் போக போகிறோம். மேலே வந்து சோலரையும் இன்றைக்கு கழுவுறோம். சோலரும் வந்துட்டு ஃபுல்லாக டஸ்ட் மேலே எல்லாமே தண்ணி ஊற்றி கழுவி அதுக்கு பிறகு ஷாம்பு எல்லாம் போட்டு வடிவாக க்ளீன் பண்ணியாச்சு. உள்ளுக்குமே எல்லாமே நீட்டாக அடுக்கிட்டோம். வேன் இன்றைக்கு நல்ல க்ளீனாக இருக்குது. இனி இந்த கீழே போடுற மெட்டை வடிவாக விரிச்சிட்டோம்னா சரி. ஃபுல்லாக அந்த வளமையாக அதெல்லாம் எடுத்து வடிவாக க்ளீன் பண்ணுறதில்ல. இன்றைக்கு ஒவ்வொரு இதாக பார்த்து பார்த்து க்ளீன் பண்ணினா. ஓ, இன்றைக்கு மெட்டது அந்த யோகா மெட்டெல்லாம் துவைச்சு நாங்கள் ஜெரின் மேலேறி இந்த சோலருக்கெல்லாம் தண்ணி தெளித்து அந்த டஸ்ட்டை எடுத்தது. ஏன்னா அந்த டஸ்ட் இருக்கிறதால சோலரில் வந்துட்டு அவ்வளோத்துக்கு சார்ஜ் ஏறாது. இங்கே ஒரு ஆள் வந்திருக்கிறார். எங்கே? ஆ, வணக்கம் வணக்கம்.
வணக்கம், துபாயிலிருந்து.
துபாயிலிருந்து. என்னத்தில் வந்த நீங்கள்?
சொப்பன சுந்தரியில்
சொப்பன சுந்தரியில் வந்திருக்கிறார். ஸோ இன்றைக்கு வந்துட்டு ஜெஸ்ஸிய நாம் எங்களோட இணைஞ்சு கொள்கிறார். இன்றைக்கு இல்லை, எப்பயுமே அடிக்கடி வந்து இணைஞ்சு கொள்வார்.
அடிக்கடி வருவோம். எங்கே ரூட் க்ராஸ் பண்ணுறீங்களோ அங்கெல்லாம் வருவோம்.
சரி, எங்களுக்கு என்ன கொண்டு நீங்கள்?
ஒரு வெளிநாட்டிலேருந்து ஒரு அம்மா உங்களோட பயணத்தின் உதவிக்காக ஒரு சில பொருட்களை வேண்டி தந்தவ, அதை கொண்டு வந்தேன்.
ஆஹா, அதான் நீங்கள் சொல்லிக்கொண்டே இருந்த நீங்கள்.
உள்ளே இருக்க போய் பாருங்க என்னென்னு.
சரி, என்னென்னு பார்ப்போம். நான் குளிச்சு கொண்டு இருந்தேன் நான், அதான் கவனிக்கல. போயிட்டு சாப்பிடுவோம். சாப்பாடும் வாங்கிட்டு வந்திருக்கிறார். இன்றைக்கு எங்கே போகிறோம்?
நொக்ஸ் ஃபார்ம் வந்து மூதூரில் இருக்குது, இயற்கையான ஃபார்ம்.
ஆ,
அதை தவிர்த்து புறாமலைக்கும் போயிருக்கலாம், கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்குது.
புறாமலை நாளைக்கு தான் போகிற மாதிரி பிளான் கதைச்சிருக்கிறோம்.
நாளைக்கா? ஆ ஓகே.
ரன்னோட ஜாயின் பண்ணுங்க.
ம் சரி.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிஸ்கெட் ஐட்டம், டிஷர்ட், அடுத்தது சாரம், மற்றது ஓடிக்லோனா சோப், மொஸ்கிட்டோக்கு நுழம்புக்கு வந்துட்டு.
அடிக்கடி குழம்பு கடிக்கடி சொல்கிறீங்களா அதுக்காக.
ஓ, ஸோ அதெல்லாம் கனடாவில் இருக்கிற ஒரு அம்மா வந்து கிஃப்ட் பண்ணியிருக்கிறாவாம். ஜெஸ்ஸி அண்ணா மூலம் தான் அது வந்தது.
ம்
சரி, இனி சாப்பிட்டு நாங்கள் அப்படியே பயணத்தை ஆரம்பிப்போம்.
இதில் உங்களுக்காக டிஷர்ட் ஒன்று வச்சுருக்கேன்.
விடிய சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா இடியப்பம், இலை பராட்டா, பருப்பு கறி, சம்பல்.
வெளிக்கிட போகிறோம். இந்த டெல்கோ மாற்றினா பிறகு புவனேஸ்வரன் இன்றைக்கு ஓட போகிறாரா? எனக்கும் இன்றைக்கு ஓட தருவானு, விளையாடி வர மாட்டேன்.
கஜம் ப்ரோ
அஜா புரண்டி லைசன்ஸ் இருக்கானு எனக்கு முதல்ல.
என்ன கதை இது? லைசன்ஸ் இருக்கு, ஹெவி வெஹிக்கிள் எல்போட்டே இருக்கு.
லைசன்ஸ் எடுத்தாச்சா?
எல் போட்டு வச்சிருக்கிறோம்.
என்ன கதைக்கிறீங்க நீங்க?
என்னதுக்கு நீங்க அதை எடுத்த? நீங்க உண்மையா சொல்லுங்க.
எல்லாரும் ஜோக் அடிக்கிறீங்க பாருங்க. ஒரு நாள் நான் பெரிய ட்ரெய்லர் ஓட இல்லை. ஓகே, சின்னனா ஒரு ரைட் வெளிக்கிடக்கம்னா போயிட்டு வருவோம். சரி, ஓகே. நான் கனதூரம் வாகனம் ஓடினது இந்த வாகனத்தில் தான். இந்த சங்கருக்கு கார் எடுத்துட்டு வரைக்கல நான் தான் ஓட்டிட்டு வந்தேன்.
ஆ நான் பாக்கல அது.
என்னண்ணா உண்மையா எனக்கு அரைகுறையாக தான் ஓட தெரியும், கார் எடுத்தவனுக்கு ஓட தெரியல.
ஆர் நீங்க வந்தீங்க அந்த கார்ல?
நானும் ஜெஸ்ஸி அண்ணாவும் சங்கரும் போனாங்க.
இந்த கார்லையா? ஆ
அப்போ சங்கரும் நானும் இது ஓடினாங்களே. இந்த அவன்ட வந்து கொஞ்சம் கொஞ்சம் படிமானம் இல்லை. அந்த ஸ்டியரிங்லேயும் வந்துட்டு அந்த பிளே இருந்தது, கணக்கு பிளே, இந்த சின்ன ஒரு தூரத்துக்கு.
லான்சர் தானே அது.
அப்போ இது கொஞ்சம் ஓடி இப்போ அனுபவம் இருந்தது தானே, பழக்கம். அன்னைக்கு ஓடி நான் நல்லா இருந்தேன் டெல்கோ மாற்றின பிறகு.
இப்போ நல்லா தான் இருக்கு.
எலக்ட்ரானிக் டெல்கோ என்ன உங்களுக்கு எப்படி இருக்குது?
இப்போ எலக்ட்ரானிக் மாற்றியாச்சு.
முதல் ஓடி எனக்கு இப்போ ஓடுறதுக்கு
முதல் அந்த டெல்கோவுக்கு கொஞ்சம் பிக்கப் கூட இருந்தது, இது கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கு.
ஸ்மூத்தாக இருக்கு என்ன? ஆனால் அதுதான் பவர்ஃபுல் என்ன?
அது பவர் டெல்கோவில் வர கரண்ட் கொஞ்சம் பவராக வரும்.
ம் ம்.
அந்த பிளாட்டினம் கட்டை என்ன சொல்கிறது, பிளாட்டினத்தில் வர கரண்ட் கொஞ்சம் கூட தான்.
ஆஹா, ரைட் ரைட் ரைட்.
இப்போ நீங்கள்
சரி, ஓகே. இப்போ என்னுடைய டேர்ன். இங்கே இருந்துட்டு நாங்கள் எங்களோட தங்கியிருந்த இடம் வரைக்கும் காரை ஓடி போவோம்.
நான் ஹேண்ட் பிரேக் எடுக்காமலே எடுப்பேன். சரியா?
கிளச் கண்ட்ரோல், இந்த கிளச் கண்ட்ரோலும் பழகணும்.
கிளச் அதான் கிளச் அப்படி ஹேண்ட் பிரேக் இருக்கும்.
பார்க்குறாக்களுக்கு சிரிப்பாக இருக்கும், ஆனால் எனக்கு முதல் அனுபவம். அதால் பெரிய ஒரு டாஸ்க் மாதிரி.
அது புதுசாக நாக்களுக்கு அது பெரிய ஒரு இது, அது விளங்கி கொள்ளணும்.
சரி, ஓகே. முதல்ல கியர், அடுத்த ஹேண்ட் பிரேக், அடுத்த கண்ணாடி பார்த்து சிக்னல். இது ஓகேண்ணா. இது மூன்றாவது நாளாக எல்லாம் பழகிட்டு கியர். அந்த கை கியர் இருக்குதானே, எங்களோட வேனுக்கு போடுறதான் கொஞ்சம் கஷ்டம்.
ம் அது கொஞ்சம் பழகிட்டாச்சு. எல்லாம் பழக பழக வரும்.
நான் இந்த சொப்பன சுந்தரியை மறக்க மாட்டேன். ஏன்னா நான் ஓடி பழகின கார்.
முதல்ல நான் தானே பழக்கி விட்டேன் நான்.
ஓ, ஞாபகம் இருக்கு. அங்கே புலனர்வ போய்க்கேனே கிடக்கையா?
இந்த பக்கம் சொப்பன சுந்தரி கொஞ்சம் மோட ஈஸியாக இருக்கும்.
ஓ, ஈஸியாக இருக்கு. முந்தி இருந்ததை விட இப்போ நல்ல ஈஸியாக இருக்கு.
கார் தானே, பெட்ரோல் கார் தானே, அது நல்லா இருக்கும் மோட.
ம்.
டீசல் வாகனம் கொஞ்சம் ரஃப்பாக தான் இருக்கும். பட் அதுவும் கொஞ்சம் பெரிய உயரம் இல்லை, ஹை ரூப் இல்லை.
ஓ,
ம்
ஓ ஓகே, லைட்டாக கிளச் கண்ட்ரோல் வந்துட்டா என்ன சொல்கிறீங்க?
ஓ, அந்த ஏற்றத்தில் பின்னுக்கு உருளை உருளை விடாமல் இருக்கு.
இந்த ஏத்தத்தில் லைட்டாக என்னண்டா என்ன அது பழகிட்டோம்னா சரி.
எந்த நாளும் ஓடினா இன்னும் பழக்கத்துக்கு வந்துடும்.
இப்படி சந்தர்ப்பம் கிடைக்கலாம் பழகலாம். பேக் எல்லாம் அடுக்கி கொண்டிருக்கிறேன் நான். என்ன எல்லாம் அடுக்கிட்டு தான் வலிக்கிட்டு நான். ஓகே, ஒரு 5 நிமிஷம் ஒரு சின்ன ரைடு ஒன்று போட்டு வந்துட்டோம். நாங்கள் தங்கியிருந்த இடம் இதுதான், ஒயிட் ஹவுஸ் சொல்லி.
இப்படியே விடுவோம் கொஞ்சம். இப்போ இந்த அந்த வேன் எடுத்த அப்புறம் வழிகளும் பாதையை மூடி நிற்காட்ட வேண்டாம்.
இல்லை அந்தோட வாழ்க்கை.
பின்னு கிடுங்க,
ஆ
பின்னு கிடுங்க.
இல்லை சிக்கல் எனக்கு எடுக்கல.
எடுக்கலானுங்களா?
இல்லை இதில் முட்டும்
எதில் முட்டும்? அதெல்லாம் முட்டாது, விடுங்க.
இல்லை முன்னுக்கு போகும் போல.
முள்ளு போகாது. ஆ எடுங்க பின்னுக்கு. எடம் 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 எடம்.
மேட்டில் ரிவர்ஸ் அடிக்கிறத யோசிக்க கொஞ்சம். ஓகே, இதில் விடவா?
நிற்கட்டேன்.
ஓகே, புவனேஸ்வர் நாட்டை கேட்போம். முந்தி ஓடேக்க பொல்லனர் போய்க்கல
அது அப்போக்கு ஆக ஸ்டார்ட். ஆனால் இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் வந்துச்சு.
எப்படி ஓரளவுக்கு ஓகே என்ன?
ஓகே.
ஆனால் அனுபவம் கணக்க வேணும்.
ஆ ஓட ஓட
வாகனம் ஓட ஓட லைஃப் லாங் அனுபவம் தான்.
ஆ ஓட ஓட தானே பழக்கம் வந்துடும்.
ம்
நாங்கள் காரை உள்ள விடுவோம் என்ன? எடுங்க ப்ரோ.
வாங்க ஜெசி,
எடுங்க ப்ரோ, நாங்க கேமராமேன் ப்ரோ.
வாங்க. அது தேவையில்லை, வாங்க
எடுங்க ப்ரோ,
வாங்க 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 எல்லாரும்.
எடுங்க எடுங்க எடுங்க.
ஆமாம் ஆமாம்.
ஃபுல்லா வீட்டையும் பாருங்க.
Smile please. Okay. பழைய இரும்பு சாமான் ரெண்டு இருக்க பாருங்க.
மறுது நாங்கள் நின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வடிவான பூ மரங்கள் எல்லாம் வச்சுருக்கு. இந்த பராமரிப்பெல்லாம் சொல்லி வேலை இல்லை. இந்த பாருங்க, இந்த பூவெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி நல்ல வடிவாக இருக்குது. இதில் இந்த பாக்கு மரத்தின் ஒரு இனம் போல். ஸோ இதுவுமே இருக்குது. சின்ன காய் ஒன்று காய்ச்சிருக்கு இதில் பாருங்க, தெரியுதா? ஃபுல்லாகவே நல்ல வடிவாக தோட்டங்கள் எல்லாம் செஞ்சு வச்சுருக்கணும். இந்த பூவை பாருங்க அப்படி இருக்குன்னு சொல்லி. இதில் இருந்துட்டு நாங்கள் அப்படியே எங்களோட பயணத்தை மூதூர் நோக்கி ஆரம்பிக்க போகிறோம். மூதூரில் தான் அந்த ஃபார்ம் இருக்குது. அந்த ஃபார்முக்கு தான் போக போகிறோம். இங்கே பார்க்கிங் கூட இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஜெஸ்ஸியன் அந்த காரை இங்கே தான் பார்க் பண்ணிவிட்டு எங்களோட ராசாத்தியில் தான் எல்லாரும் பயணம் செய்ய போகிறோம்.
எனக்கு இந்த டிஷர்ட் தான் நல்ல கம்ஃபர்டபுள், நெட்டாக இருக்குது. அது வந்து நல்ல டிஷர்ட். ஆனால் நாங்கள் போகிறது தொடர்ந்து பயணம் செய்கிறதால வேர்க்குது, அதால் இதையுமே மாற்றிட்டேன். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆஸ்திரேலியாவில் இருந்துட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் அண்ணா மக்காவும் வந்திருந்தவ. ஸோ அவ வந்துட்டு சந்திக்கணும்னு சொன்ன இடத்துல நாங்கள் இடத்த வந்து நாங்கள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா பீச் இருக்குது. ஸோ இதில் இருந்து பக்கத்தில் பீச், அவ தங்கி இருக்கிற இடம் வந்து இதுதான். ஸோ அதையும் அப்படியே உங்களுக்கு காட்டலாம்னு சொல்லி ட்ரிங்கோ ஸ்டார் ஹோட்டல்னு தான் இதுக்கு பேர். ஏசி, நான் ஏசி ரூம் எல்லாமே இருக்குது. அதே நேரத்தில் எங்களை மாதிரி இந்த சோலோவாக சுற்றி பார்க்குற ஆட்கள் இருக்குன்னு தானே, அதுக்கேற்ற மாதிரி ஹோஸ்டலுமே இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், ஹோஸ்டல் மற்றது ரூம் எல்லாமே இருக்குது. ட்ரிங்கோ ஸ்டார் ஹோட்டல் தான். இதில் வேண்டிய தொடர்பு இலக்கம் எல்லாமே போட்டிருக்கணும். கோணேஸ்வரன் கோயில் வந்துட்டு 4 கிலோமீட்டர், மற்றது புறாமலை தீவு இருக்குது தானே பிஜின் ஐலண்ட், அதெல்லாம் 17 கிலோமீட்டர்னு சொல்லி இங்கே இருந்துட்டு சுற்றி பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாம் எவ்வளோ கிலோமீட்டருன்றதையும் இதில் போட்டிருக்கணும். நான் வந்துட்டு இங்கே வந்து கதைச்சா அப்புறம் தான் தெரியும், என்னோட கேம்பஸில் படித்த ஆட்கள் வந்துட்டு இப்போ மாஸ்டர்ஸ் போட்டுட்டு பேர்த்தில் இருக்கணும். ஆஸ்திரேலியாவில் பேர்த்துன்னு ஒரு இடம் இருக்குது தானே, அங்கே போயிட்டு இருக்கணும். ஸோ இங்கே இந்த ஹோட்டல் வச்சிருக்கிற அந்த அக்கா வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேர்த்தில் அவைக்கு ரெஸ்டாரண்ட் ஏதோ இருக்குது போல். அப்போ ஸ்டூடெண்ட் லைஃப் கொஞ்சம் கஷ்டம் தானே. அப்போ வந்துட்டு இந்த வேலை அதுகளுக்கெல்லாம் என்னுடைய நண்பர்கள் எல்லாமே அங்கே இருக்கணும். இப்போ கோல்றது கதைச்சுறாங்க, சந்தோஷமாக இருக்குது. எங்களோட படித்த படியங்களை திடீரெண்டு இன்னொரு ஆள் மூலம் அறிமுகம் கிடைக்க, நாங்கள் கதைக்கிறோம் நாங்கள் இப்போ வரைக்கும் இன்னொரு ஆட்கள் மூலம் அறிமுகம் கிடைக்க, கேம்பஸில் படித்த ஒரு 7-8 படியங்கள் ஒரே அடியாக வந்தவங்க அங்கே தான் நிற்கணும்னு சொன்னோம். அப்போ யார் யாருன்னு கேட்க பேரை சொன்ன உடனே டக்குண்டு ஓகே அவங்க எங்கட பஸ் தானேன்னு சொல்லிட்டு இப்போ அவங்களோட கதைச்சினாங்க. இப்போ மெட்டாக்கள் எல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே மேலே போயிட்டுனா அப்படியே மேலே போயிட்டு காட்டுறேன். ஃபேமிலியாக வந்தாலுமே இங்கே நீங்கள் தங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கான். சரி, இப்போ மேலே வந்துட்டோம். மேல் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா கணக்க ரூம்ஸ் இருக்குது. நல்ல வடிவாக இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் இருக்கிற மாதிரி இருக்குது. டிவி மற்ற விஷயங்கள் எல்லாமே நல்ல நீட்டாக இருக்குது. வாஷ்ரூமும் க்ளீனாக இருக்குது. இதில் 4-5 ரூமுக்கு மேலேயே இருக்குது. இங்கேயுமே ரூம் நல்ல வடிவாக இருக்குது பாருங்கள் இடத்த. மற்றது நல்ல வியூவும் இருக்குது. AC room, non AC room எல்லாமே இருக்குது. வாஷ்ரூமும் நல்ல க்ளீன் நீட்டாக இருக்குது. சரி, இங்காலையுமே ரூம் இருக்குது. என்ன விஷயம்னு சொன்னால் இப்போ பவர் கட், அதால் வந்துட்டு உங்களுக்கு வடிவாக காட்ட இல்லாமல் இருக்குது. மற்றபடி ரூமை நீங்களே பார்த்துக்கொள்ளுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கிங் சைஸ் பெட் இருக்குது. இங்கால ஒரு சிங்கிள் பெட். ஸோ ஒரு 3-4 பேர் வடிவாக படுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர் விளக்கம் எல்லாம் கீழேயே போடுறேன். வியூ எல்லாம் நல்லா இருக்குது. வாஷ்ரூம் எல்லாம் க்ளீனாக நீட்டாக இருக்குது. ஷவர் இருக்குது. அதில் ஹீட்டர் வசதி எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா குடும்பமாக வாரீங்க, திருகோணமலையெல்லாம் சுற்றி பார்க்கணும்னு சொன்னால் நீங்கள் இங்கே கூட தங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே, இப்போ நாங்கள் மேலே ஏறி வாரோம். இது ரெண்டாவது ஃப்ளோர். கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பார்த்து நாங்கள் கணக்கு ரூம்ஸ் இருந்தது. மேலே வந்துட்டு டைனிங் ஏரியா மாதிரி இருக்குது, ஆக்கள் இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இடம். இங்கால புஃபே அதில் எல்லாம் இதுன்ற மாதிரி இங்கால கிச்சனுமே இருக்குது. சரி, ஓகே, இப்போ அடுத்த ஃப்ளோர். இதில் தான் ஹாஸ்டல் இருக்குது. ஹாஸ்டலில் பார்த்த உடனே எங்கேயாவது நாங்கள் பயணம் செய்யணும் போல இருக்குது. இதெல்லாம் பார்த்தாலே பழைய ஞாபகங்கள் எல்லாம் வருது. ஆனால் இது க்ளீனாக நீட்டாக இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த ஹாஸ்டல், இந்த பங்க் பெட்ஸ் எல்லாம் பார்த்தா ஒன்று பயணப்படணுமென்ற ஆசை வரும். மற்றது வந்துட்டு இப்போ மிடில் ஈஸ்ட் மற்ற மற்ற நாடுகள் எல்லாம் ஆட்கள் வந்துட்டு தங்கி வேலை செய்யணும் தானே. தங்கி வேலை செய்கிற ஆட்கள் வந்துட்டு ஒரு குடும்பமாக ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி எல்லாம் இருப்பினம். ஸோ இதெல்லாம் கணக்கு நினைவுகள் ஞாபகங்களை கொண்டு வரும். மிடில் ஈஸ்டில் மற்ற மற்ற இடங்கள் எல்லாம் தங்கி வேலை செய்கிற ஆட்களுக்கெல்லாம் இப்படி தான் கொடுத்துருப்பினும். அப்படி கஷ்டப்பட்டு தான் தாய் நாட்டுக்கெல்லாம் அவங்க குடும்பத்தை பார்க்குறதுக்கெல்லாம் காசு அனுப்புவினம். ஸோ இதெல்லாம் ஆயிரம் கதை சொல்கிற இடம். வீடியோ பார்க்குறாக்கள் யாராவது இருந்தால் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க, எப்படி இருக்கும் உங்களோட உணர்வுகள் எல்லாம் இதை பார்க்கன்னு சொல்லி. கணக்கு இருக்குது. இஞ்சாலையுமே ஹோஸ்டல், பங்க் பெட்ஸ் இருக்குது, டோமெட்ரின்னு சொல்கிறது, காமன் வாஷ்ரூம் இருக்குது. மற்றது இங்கால ரூம் இருக்குது. இங்காலையுமே இன்னொரு ரூம் இருக்குது. ஆனால் நல்ல வியூ. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கால கோணேஸ்வரம் கோயில் தெரியும். ஸோ அந்த வியூவை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. மேலே ரூஃப் டாப் போயிட்டு காட்டுறேன். அதில் கோணேஸ்வரம் கோயில், அந்த கப்பல்கள் நிற்கிறது எல்லாமே தெரியுது. ஓகே, இப்போ நாங்கள் மேலே ரூஃப் டாப்புக்கு வந்துட்டோம். ரூஃப் டாப் நல்ல அழகாக இருக்குது. உங்களுக்கு இந்த வியூவை காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இங்கெல்லாம் இந்த ஏக்கப்னு சொல்லி பெரிய ஹோட்டல் உண்டு. ஸோ இது கொஞ்சம் பிரபல்யமான ஹோட்டலாம். நான் இன்றைக்கு தான் பார்க்குறேன் முதல் தடவை. நல்லா இருக்குது இங்கேருந்து பார்க்க. இந்த பக்கம் பாருங்க, அப்படியே கடல், இஞ்சால அப்படியே அந்த கப்பல் நிற்கிறதெல்லாம் தெரியுது. இஞ்சால நான் கீழே காட்டின வியூ. இது வந்து பார்த்தீங்கன்னா திருக்கோணேஸ்வரம் கோயில் இருக்குது தானே, அந்த கோயில் இருக்கிற அந்த பகுதி திருக்கோணேஸ்வரம் மேலே. இந்த திருகோணமலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயற்கை துறைமுகம் இருக்குது. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கேன். இதுக்காகத்தான் சில விஷயங்கள் எல்லாம் முந்தி நடந்தது. எங்கள் டாக்கள் இதை விட்டு கொடுக்க விரும்பல. பார்த்துட்டாக்களுக்கு தெரிஞ்சு நினைக்கிறேன். ஸோ இந்த இடம் வந்துட்டு இயற்கையாக அமைந்த துறைமுகம். இந்த அரண்கள் மாதிரி பாதுகாக்கும். உள்ளுக்க வந்துட்டு கப்பலை நிப்பாட்டினா வெளியில எல்லாம் தெரியாது. ஸோ அந்த மாதிரி இயற்கையான அரண் கொண்ட இதுதான் இந்த துறைமுகம். இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரீமான்னு சொல்லி அந்த கோதுமை மா செய்கிற அந்த இடம் இருக்குது. ஸோ இலங்கையில் வந்துட்டு அந்த வெள்ளை கலர் பில்டிங்காக ரொம்ப தெரியுது. இங்கே இருந்து தான் இலங்கையிலேருந்து மற்ற பகுதிகள் எல்லாத்துக்குமே இந்த கோதுமை மா எல்லாமே போகிறதான். இங்கேருந்து பார்த்தா அப்படியே ஃபுல்லாக தென்னை மரங்கள் தான். நல்லா அழகா.
எல்லாமே டோட்டல் 11 ரூம்ஸ், 11 ரூம்ஸ் இருக்குது.
அதில் வந்து டபுள் ரூம், 3 டபுள் ரூம் இருக்குது, 2 ட்ரிபிள் ரூம் இருக்குது, 2 ஃபேமிலி ரூம் இருக்குது. அடுத்த 4 ரூமும் ஹாஸ்டல் டைப்பில் பங்க் பெட்ஸ் ரூம்லாம் இருக்குது. பங்க் பெட்ஸ்ண்டா ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு ஒரு சிங்கிள் பெட்ஸ்.
ஓகே.
அதாவது நாங்கள் டபுள் ரூம் கொடுக்குறோம் with AC, attach bathroom, hot water, wifi எல்லாம் சேர்த்து 7000 ரூம் ஒன்லி.
7,000 only.
மற்ற ட்ரிபிள் ரூம் வந்து 9000.
9.
அதாவது மேக்ஸிமம் 4 பேக்ஸ் இருக்கலாம். ஒரு குயின் சைஸ் பெட்டும் ஒரு சிங்கிள் பெட்டும் இருக்குது. அதுக்கு attach bathroom, hot water, wifi, AC. எல்லா ரூம்ஸுக்கும் டோட்டலியாக ஏசி இருக்குது. மற்ற ஃபேமிலி ரூம் இருக்குது 12,500. கிங் சைஸ் பெட் 3 போட்டிருக்கோம் ஒரு ரூமில். அது வந்து வியூவோட இருக்குது, பீச் வியூ, அதாவது புவனேஸ்வரம் பீச் வியூவோட இருக்குது. அந்த அந்த ஃபேமிலி ரூம் வந்து 12,500, அதுவும் வித் ஏசி. எல்லா ரூம்ஸும் ஏசியோட இருக்குது. மற்ற அந்த ஹாஸ்டல் டைப் ரூம் இருக்குது. பெர் பெட் பெர் பர்சன் வந்து 3000 எடுப்போம் நாங்கள். அதாவது ஒரு ஆளுக்கு சிங்கிள் பெட் ஸ்பேஸும் ஏசி. அதுதான் எங்களோட ரூம் கேட்டகரி இருக்குது. அதுதான் எங்களோட ரூம் ப்ரைஸ். டிரெக்டாக லாங், அதாவது லாங் ஸ்டேக்கு எடுக்கிறவங்களுக்கு மேக்ஸிமம் 2-3 டேஸ் எடுக்கிறவங்களுக்கு இன்னும் டிஸ்கவுண்ட் வந்து கொடுப்போம். அதை கொடுக்குற ரேட்டை விட இன்னும் குறைச்சி கொடுப்போம் நாங்கள். அந்த ஆஃப் சீசனில் இன்னும் டிஸ்கவுண்ட் வந்து கொடுப்போம்.
டிஸ்கவுண்ட். அதே மாதிரி நல்ல பீக் டைமில் கொஞ்சம் விலையும் கூடும்.
பீக் டைமில் விலையும் கூட, ரேட்ஸும் கூடும். அதாவது இப்போ அதாவது எங்களோட ஆஃப் சீசன் ஒன்று இருக்குது.
ஆ.
சீசன் டைமில் வந்து இப்போ நீங்கள் ஒன் டே புக் பண்ணக்குள்ள 7000, இப்போ மேக்ஸிமம் 3 டேஸ் எடுக்கிறீங்கன்னு வைங்களேன், அந்த ரூம் நாங்கள் 6000 மாதிரி ஆஃபர் வந்து தருவோம். ஏன்டா மேக்ஸிமம் 3 டேஸ் எடுக்க புக்கில், அதாவது ஒன் டே எடுக்க புக்கில் எங்களுக்கு வந்து அந்த கோஸ்டேஜ் எல்லாம் இருக்குது. அப்போ அதை கவர் பண்ணணும். அதால் நாங்கள் ஃபிக்ஸட் ரேட் தான் கொடுக்குறோம்.
சரி, நேரம் கிட்டத்தட்ட 12 மணி ஆகுது. இங்கே தான் எல்லாருமே சாப்பிட்றோம். ரோஸ் பான், அடுத்தது பருப்பு கறி, மீன் கறி எல்லாமே. ஸோ இதுலேயே சாப்பிட்டுட்டு நாங்கள் எங்களோட பயணத்தை அப்படியே தொடர போகிறோம். நேரம் போயில்லைன்னு பார்த்தா கிட்டத்தட்ட 12 மணிக்கிட்ட ஆயிட்டு, 12, 12:30 ஆயிட்டு.
குழம்பு இதில் இருக்க குழம்பு இல்லை இல்லை, நான் குழம்பு.
சரி, நாங்கள் இப்போ இங்கே வந்திருக்கிறோம். இங்கே வந்து சப்ஸ்கிரைபர் அண்ணா, இவன் தான் ஹோட்டல். சரி எங்கள் பாய் பாய் பாய்.
நாங்கள்
சரி, நாங்கள் அப்படியே இதில் இருந்துட்டு வலிக்கிறோம். அவ்வளோதான் இந்த வீடியோ. நாங்கள் வந்துட்டு வேறு இன்னொரு இடத்துல பயணம் செய்வோம்னு சொல்லி வெளிக்கிட்ட நாங்கள் வெளிக்கிட்ட இடத்துல இப்படி அலசின நாங்கள் கோல் வந்தது. அப்போ அவை வந்து கூப்பிட்ட இடத்துல நாங்களும் போனாங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ணவர் அந்த அக்காவுமே வந்துட்டு எங்களோட வீடியோக்கள் பார்க்குறவ. ஸோ அவை இந்த இடத்துக்கு போயிட்டு நாங்கள் அவையை சந்திச்சுட்டு சாப்பிட்டுட்டு நாங்கள் இப்போ பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். நிற்கிற இடத்த பாருங்கள், இந்த இடத்துல நிற்கிறோம். நல்ல இயற்கையாக அழகாக இருக்குது. அதால் இந்த இடத்துல அப்படியே உங்களுக்கு காட்டிட்டு நாங்கள் எங்களோட பயணத்தை மேற்கொள்ள போகிறோம். அவ்வளோதான் இந்த வீடியோ. நேரம் கிட்டத்தட்ட 11, 12 ஆகுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வரைக்கும், அதாவது நேற்று இரவில் இருந்துட்டு விடிய காலமே 11 மணி வரைக்கும் நடக்கிறத வீடியோ அடுத்த ஒரு வீடியோவும் பார்ட் 2 வீடியோ வந்துட்டு அடுத்த வீடியோ இதுக்கு பிறகு நடக்கிறது வரைக்கும் இரவு வரைக்கும் நடக்கிறத எடுத்து போடுறோம் நாங்கள். ஸோ அந்த வகையில் இந்த வீடியோ முடிப்போம். இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்ச சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் இனிமேல் போட போகிற வீடியோக்கள் உங்களை தொடர்ச்சியாக வந்து கொள்ளும். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.